கர்த்தர் மற்றவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு தேவாலயம் கட்டும் பணி நடந்து கொண்டிருந்தது. அது முடிவுறும் தருவாயில் இன்னும் ஒரு மூன்று லட்சம் ரூபாய் தேவைப்பட்டது. அப்பொழுது அதன் போதகர் அந்த ஞாயிறு ஆராதனையிலே எல்லாரையும் பார்த்து, நீங்கள் அதிகமாய் கொடுத்திருக்கிறீர்கள், அதனால் இந்த பணி கிட்டத்தட்ட முடியும் நிலைக்கு வந்திருக்கிறது. ஆனாலும் இன்னொரு மூணு லட்சம் ரூபாய் தேவை. உங்களிலே அநேகர் பல தொகைகளை வாக்கு பண்ணியிருக்கிறீர்கள். அவர்களெல்லாம் அதை கொடுத்து விட்டாலே இந்த பணி முடிவடைந்துவிடும். நீங்கள் சீக்கிரத்தில் அதை கொடுத்து பணியை முடிக்க வேண்டுகிறேன். உங்களை தேவைப்பட்டவர்கள் இன்னும் அதிகமாய் கொடுங்கள் என்று சொன்னார். அப்பொழுது ஒரு வயது முதிர்ந்த ஒரு பாட்டியம்மா எழுந்திருந்து பாஸ்டருக்கு அருகில் இருந்த தன்னுடைய கணவரிடத்திலே போய் ஏதோ பேசிவிட்டு மேடையிலேயே வந்து, பாஸ்டர், நேற்று தான் எங்களுக்குள்ள ஒரு சிறிய வீட்டை விற்றோம். இப்பொழுது நாங்கள் வாடகை வீட்டிலே குடியிருக்கிறோம். எங்களுடைய வீட்டை விற்றதுனால மூணு லட்சம் ரூபாய் எங்கள் கையிலே இருக்கிறது. இதை எங்களுடைய ஜீவாதாரமாக நாங்கள் வைத்திருந்தோம். ஒருவேளை கர்த்தரின் பணிக்கு அது தேவைப்படுவதாக இருந்தால் சொல்லுங்கள், அதை கொடுத்து விடுகிறோம். கர்த்தர் எங்களை காத்து வழி நடத்துவார் என்று சொன்னார். உடனே பாஸ்டருக்கு தூக்கி வாரி போட்டது. தன்னுடைய ஜீவனத்திற்கு வைத்திருந்த ஒரு தொகையை கொடுப்பதற்கு ஒரு பாட்டியம்மா தயாரா இருக்கிறாங்களே. உடனே சபையாரை பார்த்து சொன்னார், பாருங்கள், நாளைக்கு நாம் எப்படி பிழைத்துக் கொள்வோம், நாளைக்கு எப்படி வாழ்வோம், அதையெல்லாம் கர்த்தர் பார்த்துக் கொள்வார். எங்களுக்கு இருப்பதை நாங்கள் கொடுக்கிறோம் என்று ஒரு வயது முதிர்ந்த தம்பதியினர் வந்து சொல்லுகிறார்கள். அதை நாம் ஏற்றுக்கொள்ளவா? இல்லை, கர்த்தர் எங்களை ஏவுகிறார், நாங்கள் கொடுக்கிறோம் என்று உங்களிலே யாராவது முன்வருகிறீர்களா? நமக்கு கர்த்தர் கொடுத்தவைகளிலிருந்து இந்த தாயார் கொடுப்பதை போல நாமும் கொடுக்க வேண்டும் என்ற உத்வேகத்தை உங்களிலே யாராவது பெறுகிறீர்களா என்று கேட்டுவிட்டு, அம்மா, நீங்கள் உங்களுக்குரியதை வைத்துக் கொள்ளுங்கள், கர்த்தர் உங்களுக்கு கொடுத்தது. இந்த திருச்சபையிலே இன்னும் கர்த்தர் ஜீவனுள்ளவராக இருக்கிறார், அவர் இவர்கள் மத்தியிலே பேசுவார் என்று சொல்லிவிட்டு கர்த்தர் உங்களுக்கு ஏவுகிறபடி போடுங்கள் என்று சொல்லி ஜெபம் செய்து முடித்தார். அப்படியே முடிவிலே அந்த உண்டியலை எண்ணி பார்த்தபோது சரியாக மூன்று லட்சம் ரூபாய் சேர்ந்திருந்தது. அப்படியானால் ஒரு வயது முதிர்ந்த ஒரு தாய் கர்த்தருக்கென்று கொடுக்க ஆயத்தமாய் இருக்கிறார் என்று கேட்கும் போதே நாமும் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டும் என்ற அந்த உத்வேகத்தை பெற்றிருக்கின்றார்கள். எனவே அந்த பணத்தை எடுத்து அவர் தேவாலய பணியை முடித்து அந்த தாயாரும் அந்த பெரியவரும் சேர்ந்து அந்த தேவாலயத்தை திறந்து வைத்தார்கள். இரண்டு கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்கள். அன்றியும் சகோதரரே, மக்கெதோனியா நாட்டு சபைகளுக்கு தேவன் அளித்த கிருபையை உங்களுக்கு அறிவிக்கிறோம். அவர்கள் மிகுந்த உபத்திரவத்தினாலே சோதிக்கப்படுகையில் கொடிய தரித்திரமுடையவர்களாய் இருந்தும் தங்கள் பரிபூரண சந்தோஷத்தினால் மிகுந்த உதாரத்துவமாய் கொடுத்தார்கள்.
நாம் பலவாறு சோதிக்கப்பட்டு நிதி நிலைமையிலே மிகவும் பின்தங்கி இருந்த ஒரு மகதோனியா நாட்டு சபை அதிகமாய் கொடுத்ததாம். அதுக்கு அடிப்படை காரணம் என்ன தெரியுமா? தாங்கள் பெற்றுக்கொண்ட சந்தோஷத்து நிமித்தம். நாம் ஆண்டவருடைய ஆவிக்குரியவர்களை நாம் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். அந்த சந்தோஷம் நமக்குள்ளே இருந்தால் நாம் கர்த்தருக்கென்றும் கர்த்தருடைய பணிகளுக்கென்றும் கொடுப்போம். எவ்வளவு சந்தோஷத்தை பெற்றிருக்கிறோமோ அவ்வளவு அதிகமாய் கொடுப்போம். கர்த்தர் நமக்கு தந்த சந்தோஷத்தையும் ஆசீர்வாதத்தையும் உணரும் போது நாம் கொடுக்கின்றோம். ஒருவருடைய சாட்சி அநேகரை எழுப்பிவிட்டது. நம்முடைய சாட்சி என்ன? கர்த்தருக்கு முன்பாக நாம் உண்மை உள்ளவர்களாக இருந்தால் கர்த்தரை நேசிப்போம். அவருடைய பணிகளை இன்னும் அதிகமாய் கொடுத்து தாங்குவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.